அதுலெல்லாம் எனக்கு சந்தேகம் இல்லை ஜீவா. ஒருவேளை இதுல யாராவது யாமினியோட ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்க எந்த மாதிரி இருப்பாங்கங்கிறது கொஞ்சம் கவலையா இருக்கு. வேற ஒன்றும் இல்ல. விடு நண்பா, வரப்போறது யாமினி, அவங்களோட ஸ்டூடெண்ட் தானே, அவங்களெல்லாம் ஈஸியா ஜெயிச்சிருவ. ஸோ ரிலாக்ஸா போய் சண்டை போடு. உனக்கு உன்னோட குரு காத்து கொடுத்த பயிற்சிகள் எல்லாம் கூடவே இருக்கும். கூட உன் நண்பன் ஜீவாவும் இருப்பான். எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற எல்லாரை விடவும் நீ மட்டும்தான் பெஸ்ட். ஸோ இதுக்கு மேல ஏதாவது பேசுனா உனக்கு பதிலா நானே சண்டைக்கு போயிருவேன் என்று ஜீவா நக்கலாக சொல்ல இருவரும் சிரித்துக் கொண்டனர். பிறகு லாவண்யா ஹரிஷிடம், ஹரிஷ், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சு இந்த காலேஜோட பேரை கண்டிப்பா நீ காப்பாத்தி ஆகணும்.
மாணவர்களின் முகங்களில் தெரிந்த பயமும் பதற்றமும் அந்த சூழலை கனமாக்கின. மோனிஷா தனது இருக்கையில் அமர்ந்தபடி பூஜாவிடம் தனது ஆதங்கத்தை கொட்டித் தீர்த்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கோ தன் தாத்தாவை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற எண்ணம் உள்ளுக்குள் பதற்றமாக மாறியது. அவள் குரலில் அதிர்ச்சியும் குழப்பமும் ஒரு சேர ஒலித்தன. என்ன பூஜா இது? என்ன போட்டி இதெல்லாம்? ஒருத்தருக்கு இன்னொருத்தர் கூட போட்டி வைப்பாங்க. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க இன்னொருத்தரோட உயிரை எடுப்பாங்களா? சத்தியமா எனக்கு புரியவே இல்லை. எதுக்காக போட்டியில ஜெயிச்சா இன்னொருத்தரை கொல்லணும் என்று அவர் கேட்டபோது அவளது கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. கண்களில் ஒருவித மிரட்சி தெரிந்தது. அப்போது அங்கு அமர்ந்திருந்த வைபவ் தனது நண்பனிடம், ஏண்டா இந்த லாவண்யா மேமுக்கு போட்டிக்கு செலக்ட் பண்ண வேற ஆளே கிடைக்கலையா? போயும் போயும் இந்த ஹரிஷை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவன்லாம் ஜெயிச்சு நம்ம காலேஜோட பேரை காப்பாத்தலன்னு யார் அழுதா என்று கேட்க, விடு வைபவ், எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே இவன் வெளியில வந்துருவான், அதனால நம்ம அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்ப்போம் என்றான். அருகிலிருந்த இன்னொரு ஃப்ரெண்ட் வைபவிடம் சொன்னான், நீ சொல்றது கரெக்டு தான் நண்பா, இந்த திறமையே இல்லாதன எதுக்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க? எப்படியோ இன்னைக்கு நம்ம காலேஜோட மானம் காத்துல பறக்க போகுது. ஆமாடா, நீ சொல்றது கரெக்டு தான், முதல்ல இவனை காலேஜில் சேர்த்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும் என்று இன்னொருவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போது ஜீவா குறுக்கிட்டு, டே, எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டீங்களா? இன்னொரு தடவை ஹரீஷை பத்தி ஏதாவது பேசுறது என் காதுல விழுந்துச்சு, அங்க சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி இங்க கொலை விழும் என்று மிரட்டி கொண்டிருந்தான். அதற்கு ஹரீஷ், விடு ஜீவா, இவங்களை பத்தி தெரிஞ்சது தானே, இவங்க என்னை பத்தி தப்பா பேசலன்னா தான் நாம கவலைப்படணும், அதனால அவங்கள பத்தி கவலைப்படாத என்று சொல்லிவிட்டு டே, இதுக்கு மேல ஏதாவது என்ன பம்பு இழுத்துட்டு இருந்தீங்க, உங்க யாருக்கும் பேசுறதுக்கு வாயே இருக்காது, உடைச்சிருவேன், புரிஞ்சுதா என்று கர்ஜனையுடன் கூறினான். அதனை கேட்டு அனைவரும் சற்று அமைதியாகினர். வைபவுக்கு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமெல்லாம் இல்லை. கலந்து கொண்டாலும் தான் ஜெயிக்க மாட்டோம் என்பதும் அவனுக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை ஹரீஷ் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றால் அவன் காலேஜ் ஹீரோவாகி விழுவான் என்பதுதான் அவனுடைய பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதனால்தான் மீண்டும் மீண்டும் ஹரிஷை வம்பிழுத்துக் கொண்டே இருந்தான். அதே சமயத்தில் நீதிபதிகள் மேடையில் நின்று போட்டியின் விதிகளை விளக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று ஒரு மாணவர் போட்டியாளராக மேடையில் நின்று கொண்டிருந்தபோது நிலை தடுமாறி கீழே விழுந்து மயக்கமடைந்தார். அங்கிருந்த எல்லோரும் ஒரே குழப்பத்தில் ஆழ்ந்தனர். என்ன நடந்தது? நல்லதான நின்னிருந்த, திடீர்னு எப்படி மயக்கம் போட்டான் என்று மேடையிலிருந்தவர் கேட்க, மற்றொருவர், சீக்கிரமா யாராவது தண்ணி கொண்டு வாங்க என்றார். மற்றொருவர், இங்கு யாராவது டாக்டர் இருந்தா சீக்கிரமா வாங்க, வந்து இந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க என்று சொன்னார். எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் காத்து வரட்டும், ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் விலகி போங்க என்று அவர் சொல்ல அனைவரும் விலகிச் சென்றனர். வைபவ் அவனுக்கு தெரிந்த ஆம்புலன்ஸுக்கு கால் செய்தான். ஆனால் அது பிஸியானே இருந்தது. அப்போது அவனுடைய நண்பர்களிடம், ப்ளீஸ் சீக்கிரமா நீங்களும் ட்ரை பண்ணுங்க, எந்த ஆம்புலன்ஸ் ஃபர்ஸ்ட் வருதோ அதுல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் என்றான். கூடியிருந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் பீதியுடன் நின்று கொண்டிருந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் ஹரிஷ் மட்டும் அமைதியாக இருந்தான். அவன் உடனடியாக ஓடிச் சென்று அந்த மாணவரை சோதித்தான். நாடித்துடிப்பை சரிபார்த்து உறுதி செய்தான். மூச்சு சீராக இல்லை என்று புரிந்து கொண்டான். உடனே அந்த மாணவரை மீட்பு நிலைக்கு திருப்பிக் கடத்தினான். இன்னொருவர், உடனே மருத்துவரைக்கு தகவல் சொல்லுங்க. அவனுடைய நடவடிக்கைகளை பார்த்ததும் பீதியிலிருந்த இரண்டு மாணவர்கள் அவன் கூறிய அறிவுறுத்தல்களைக் கேட்டு செயல்பட ஆரம்பித்தார்கள். ஹரீஷ் அந்த மாணவருக்கு அடிப்படை முதலுதவியே செய்யத் தொடங்கினான். அவன் CPR கொடுக்கத் தொடங்கினான். சில வினாடிகள் பதற்றமாக இருந்தாலும் மாணவர் சுவாசிக்க ஆரம்பித்தார். அங்கிருந்த அனைவரும் மூச்சு கூட விடாமல் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு இருந்த மருத்துவக் குழு அந்த இடத்தை அடைந்தது. அவர்கள் இந்த மாணவனை பரிசோதித்துவிட்டு, இப்போ பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல, ஆனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் 2 days அப்சர்வேஷன்ல வச்சிருக்கிறது பெட்டர்னு தோணுது. மைட் பி இவருக்கு உள்ள ஹார்ட் பிளாக் இருக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ ரிஸ்க் எடுக்க வேண்டாம், உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் என்றார். பிறகு இவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணது யாருங்க என்று கேட்க, அதற்கு வைபவ், என்னாச்சு சார்? எனக்கு அப்பவே தெரியும், இவன் ஏதோ பண்ணிட்டான், இவனால தான் அந்த பையன் இன்னும் மோசமாயிட்டான் என்று கேட்க, அதற்கு அந்த மருத்துவ குழுவைச் சேர்ந்த மருத்துவர், ஹலோ, முதல்ல என்ன சொல்ல வரேன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க பாட்டு பேசாதீங்க.
ஹரிஷ் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணதுனால தான் இந்த பையன் உயிரோட இருக்கான். அதனால ஹரிஷுக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். இதை கேட்டதும் வைபவின் முகத்தில் ஈயாடவில்லை. அவனுக்குள் பொறாமை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. என்னது இது? நாம ஒன்னு நினைச்சா இங்க வேற ஒன்னு நடந்துட்டு இருக்கு. இவன் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல உள்ள வந்து ஹீரோவாயிடுறான் என்று உள்ளுக்குள் ஹரீஷை திட்டி தீர்த்து கொண்டிருந்தான். இப்போது அவன் மனதுக்குள், ஒருவேளை இத வச்சே இவனுக்கு நிறைய மார்க்க கொடுத்து இந்த போட்டியில ஜெயிக்க வச்சிருவாங்களோ என்றெல்லாம் பல எண்ணங்கள் ஓடத் தொடங்கின. அப்போது அருகில் இருந்த ஜீவா வைபவை பார்த்து, என்ன வைபவ், காதுல புகை ரொம்ப ஜாஸ்தியா வருது, வயித்தெரிச்சல் ரொம்ப அதிகமா இருக்கோ? இந்தா, எதுக்கோ இந்த தண்ணிய குடிச்சு கொஞ்சம் வயித்தெரிச்சலை அடக்கிக்கோ. இந்த சாதாரண மேட்ருக்கே வயித்தெரிச்சல்னா ஹரிஷ் இந்த போட்டியில ஜெயிச்சு வந்தானா பார்த்து செத்துற போற என்று வேண்டுமென்றே வைபவை வம்பிழுத்து கொண்டிருந்தான் ஜீவா. அந்த நேரத்தில் லாவண்யா மேம் பதட்டத்தில் இருந்தார். நீதிபதிகள் எல்லோரும் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். ஆனால் ஹரிஷ் அமைதியாக செயல்பட்டதை பார்த்ததும் நிம்மதியடைந்தார்கள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஆம்புலன்ஸ் வந்து அந்த மாணவரை பாதுகாப்பாக மருத்துவமனைக்கு அனுப்பியது. ஆம்புலன்ஸ் சென்றதும் ஹாலில் முழுமையான அமைதி நிலவியது. எல்லோரும் ஹரிஷை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். லாவண்யா நெகிழ்ச்சியான குரலில் எல்லாரும் முன்னும், ஹரிஷ், நாங்க எல்லாருமே பதட்டத்தில் இருந்தோம். ஆனா நீ மட்டும் கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாம இந்த சூழ்நிலையை ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ண. Really I am proud of you என்றாள். பிறகு அங்கே அமர்ந்திருந்த முக்கிய அமைப்பைச் சேர்ந்த ஒருவர், வெரி குட் ஹரிஷ் என்று சொல்லிவிட்டு, இவ்ளோ நேரம் நீ யாரு என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இப்ப உன் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துருச்சு. ஸோ ஆல் the best, நீ போட்டியில வின் பண்ணணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் என்று சொன்னார். வைபவ் மட்டும் சற்று அவமானத்துடனும் கோபத்துடனும் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அவன் நண்பர்கள் யாருமே எந்த வார்த்தையும் பேச முடியாமல் அதிர்ச்சியில் இருந்தார்கள். ஜீவா சிரித்துக்கொண்டே வைபவிடம் வந்து கிசுகிசித்தான். டேய் ஹரீஷ் எப்படியும் முதல் சுற்றுலயே வெளியேறிடுவான்னு சொன்னீங்களே நீங்க. இப்ப பாரு, போட்டி தொடங்கறதுக்கு முன்னாடியே அவன் எல்லாருடைய மனதிலையும் ஜெயிச்சிட்டான். ஐயோ, இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஹரிஷ் பேரை சொன்னாலே வரிஞ்சு கட்டிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவான் என்று மைண்ட் வாய்ஸில் நினைத்துக்கொண்டு அமைதியாக அமர்ந்தான் வைபவ். அப்போது திரும்பி பார்த்த ஹரீஷ் அங்கு அந்த முக்கிய 10 அமைப்பு குழுவில் இருந்த தலைவர்கள் அமர்ந்திருந்ததைக் கண்டான். அவன் லாவண்யாவிடம், மேம், இவங்களும் போட்டியில கலந்துக்க போறாங்களா? இல்ல ஹரீஷ், அவங்க தான் இந்த போட்டியை ஜட்ஜ் பண்ண போறாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் இந்த மொத்த காலேஜ்ல இருந்தும் ஒரு பெஸ்டான ஸ்டூடெண்ட்டை லீடரா செலக்ட் பண்ணணும், அவ்வளவுதான் என்றாள்.
அந்த கிரவுண்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க என்பதை பார்த்து கொண்டிருந்த ஹரீஷுக்கு அவன் மொபைலில் ஒரு மெசேஜ் வந்தது.
அரங்கத்தின் உள்ளேயும் வெளியேயும் மாணவர்கள் கூட்டம் அலைமோதியது. அனைவரும் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஹரீஷ், யாரது இந்த நேரத்துக்கு நமக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறது என்று யோசித்துக் கொண்டே மெசேஜை ஓபன் செய்து பார்த்தான். அந்த மெசேஜை பார்த்தவுடன் அவனது கண்கள் அதிர்ச்சியில் கலங்கின. இது யாரோட வேலையா இருக்கும்? எதுக்காக நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பி போட்டிக்கு போறதுக்கு முன்னாடி மிரட்டுறாங்க? ஒருவேளை வேணும்னே யாரோ சும்மா பிராங்க் பண்றாங்களா? இல்லை உண்மையாவே யாரோ நம்மள மிரட்டி பார்க்கிறார்களான்னு தெரியலையே என்று நினைத்து கொண்டான் ஹரிஷ். அவனுக்கு வந்த அந்த மர்மமான குறுஞ்செய்தி அவனது நிம்மதியை முழுவதுமாக உறிஞ்சுவிட்டிருந்தது. நீ வெற்றி பெற்றால் உனக்கு மிகவும் பிடித்தவர்கள் இனி உன்னுடன் இருக்க மாட்டார்கள் என்ற அந்த மிரட்டல் செய்தி வந்திருந்தது. அது அவனை மேலும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அருகில் இருந்த ஜீவா ஹரிஷிடம், என்னாச்சு ஹரிஷ், என்ன மெசேஜ் அது? ஏன் திடீர்னு உன் முகம் வாடிப்போன மாதிரி இருக்கு என்று கேட்டான். ஒன்னும் இல்ல ஜீவா, சும்மா இந்த பேங்க் லோன் வாங்கிக்கோ, இடம் வாங்கிக்கோன்னு மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க தான் மெசேஜ் அனுப்பி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் டென்ஷன் ஆயிட்டேன் என்று சொல்லி சமாளித்து விட்டான். ஆனால் அவன் முகம் மாறிப்போனதைக் கண்டு பூஜா ஏதோ நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாள். இருந்தும் ஹரீஷ் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கும்போது நாம் அவனிடம் சென்று கேட்பது சரியாக இருக்காது என்று நினைத்தவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். பிறகு ஹரீஷ் எழுந்து அந்த இடத்தை விட்டுச் சென்றான். அரங்கத்தின் பின்புறம் மாணவர்கள் நடமாட்டம் குறைவான ஒரு இடத்தில் ஹரீஷ் தனியாக நின்றிருந்தான். அவன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களின் பாரம் அவன் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. தன்னுடைய ரகசியம் வெளியே தெரிந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அதன் விளைவாக தன் மனைவி சந்தனா மற்றும் உயிர் நண்பன் ஜீவாவுக்கு ஆபத்து வரக்கூடாது என்று அவன் உறுதியாக இருந்தான். அவன் மனதிற்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். இந்த மிரட்டல் யாருடையது? இதன் நோக்கம் என்ன? இந்த போட்டி வெறும் தலைவன் பதவிக்காக நடக்கிறதா, இல்லை வேறு ஏதோ ஒரு இருண்ட சதி இதன் பின்னால் ஒளிந்திருக்கிறதா என்று எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டே இருந்தன. அப்போது மின்னல் வேகத்தில் ஒரு உருவம் அவன் அருகில் ஓடி வந்தது. அது அவனது வகுப்பு தோழி பூஜா. அவள் பின்னால் எப்போதும் இறுக்கமான முகத்துடன் இருந்த மோனிஷா இப்போது தன் முகத்தில் இருந்த இறுக்கத்தை இழந்து சோகமும் பதட்டமும் கலந்த ஒரு புதிய பாவனையுடன் நின்றிருந்தாள். அவர்களின் தோற்றமே ஏதோ விபரீதம் நடந்துவிட்டது என்பதை உணர்த்தியது. பூஜா பதற்றத்துடன் ஹரிஷ் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடி வந்தாள். ஹரிஷ், ஹரிஷ், நீ இங்க இருக்கணும், ஒரு நிமிஷம்தான், அவசரமா உன்கிட்டே பேசணும், நான் சொல்றத மட்டும்தான் நீங்க கேட்கணும். ஹரிஷ் பூஜா மற்றும் மோனிஷாவை ஒரு புறமாக அழைத்துச் சென்றான். அவன் கண்களில் இருந்த உறுதி அவர் இருவரின் அச்சத்தையும் பார்த்ததும் ஒரு புதிய உணர்வை கண்டடைந்தது. நிதானமா பேசுங்க பூஜா, என்ன விஷயம்? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? எது நடந்தாலும் பாத்துக்கலாம் என்று சொன்னான் ஹரிஷ். பூஜா பேசத் தொடங்க மோனிஷா அவளை நிறுத்தினாள். மோனிஷாவின் கண்களில் நீர் திரண்டது.
பல வருடங்களாக ஹரீஷ் மேல் இருந்த கோபம் இப்போது ஒரு பெரும் தவறு என்று உணர்ந்தது போல் இருந்தது. அவள் தன் இதயத்தின் பாரத்தை இறக்கி வைக்க துடித்தாள். அப்போது மோனிஷா தனது குரல் நடுங்க ஹரீஷிடம் பேசத் தொடங்கினாள். ஹரீஷ், நான் உன்னை தப்பா எடை போட்டேன். எனக்கு உன் மேல இருந்த கோபத்தால உன்னையும் ஒரு பணத்துக்காக மட்டும் அலையிற ஒருத்தன்னு தப்பா பார்த்தேன். நான் செஞ்ச எல்லா தப்புக்கும், நான் உன்னை தப்பா பேசினதுக்கும் என்னை மன்னிச்சுக்கோ. நீதான் பணத்தை வாங்கிட்டு என் தாத்தாவை கொல்றதுக்காக போட்டியில கலந்துக்க போறேன்னு உன்னை தப்பா நினைச்சிட்டேன். அப்புறம் ஒரு நாள் தாத்தா கிட்ட என்னோட ஃப்ரெண்டுக்காக ஒரு பவர் பில் கேட்டேன். அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் மேல இருந்த கோவத்துல அங்கிருந்து பூஜா வீட்லயே வந்து கொஞ்ச நாள் தங்கிட்டேன் என்றாள் மோனிஷா. மோனிஷாவின் வார்த்தைகள் ஹரீஷுக்கு ஒரு புதிராக இருந்தது. எதற்கு அவள் கேசவன் மீது கோபமாக இருக்க வேண்டும் என்று பல கேள்விகள் அவனுக்குள் எழுந்தன. மோனிஷா, நீ என்ன சொல்றன்னு எனக்கு புரியல. எனக்கு இப்போ பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல. போட்டி ஆரம்பிக்க போகுது. எதுக்காக வந்தீங்களோ முதல்ல அதை சொல்லுங்க என்று கேட்டான் ஹரீஷ். பிறகு மோனிஷா ஹரீஷிடம், இல்ல ஹரீஷ், இதுதான் சரியான நேரம். நான் இங்க வந்தது உங்ககிட்ட உதவி கேட்கறதுக்காக இல்ல, உங்ககிட்ட பிச்சை கேட்க வந்திருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹரீஷ். மோனிஷா ஹரிஷிடம் இதுவரை இவ்வளவு பணிவாக பேசியதே இல்லை. முதல் முறையாக எதற்காக பேசுகிறாள் என்பதை புரிந்திருந்தாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நின்றிருந்தான் ஹரீஷ். ஓ, இப்பதான் புரியுது. நான் இந்த போட்டியில கலந்துகிட்டு ஜெயிச்சு இவங்க தாத்தாவை கொல்ல போறேன், அதுவும் பணத்துக்காக கொல்ல போறேன்னு தெரிஞ்சா இவ நம்ம மேல இவ்வளவு கோபமா இருந்தா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான் ஹரீஷ். மோனிஷாவின் கோபமும் அவள் ஏன் ஹரீஷை வெறுத்தாள் என்பதற்கான காரணமும் இப்போது அவனுக்கு முழுவதுமாக புரிந்தது. அவன் இப்போது அந்த மர்மமான குறுஞ்செய்தியையும் மோனிஷாவின் கதையையும் ஒரு சேர இணைத்து பார்த்தான். ஹரீஷ் தீவிரமான குரலில் மோனிஷாவிடம், அப்படின்னா இந்த போட்டியோட நோக்கம் என்ன? என்ன அழிக்கணும்னு தான் உங்க எண்ணமா? எங்கு? மோனிஷா என் கண்களில் கண்ணீருடன் ஹரிஷிடம், போட்டி தொடங்க போறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தாத்தாவை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதனால வீட்டுக்கு போய் பார்க்கலாம்னு போயிருந்தேன். அப்ப வாசல்ல பாடி கார்ட்ஸ் எல்லாம் அடிபட்டு கீழே கிடந்தாங்க. வீட்டுக்குள்ள ஃபுல்லா போய் தேடி பார்த்தேன். ஆனா தாத்தாவை எங்கேயுமே காணோம். என் தாத்தா சில மர்மமான நபர்களால் கடத்தப்பட்டார். நானும் என் தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பெரிய ஆளுங்களை வச்சு தேடி பார்த்தேன். ஆனா நோ யூஸ். அவர் எங்கே இருக்காரு, அவரை எதுக்காக கடத்துனாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. எந்த க்ளூவும் கிடைக்கல. ஆனா ஒரு வாரம் முன்னாடி ஒரு இடத்துல ஒரு பழைய சட்டப்பையில ஒரு துண்டு சீட்டு கிடைச்சது. அது என் தாத்தாவோட கையெழுத்து தான் என்று சொல்லிக்கொண்டே மோனிஷா தன்னுடைய பையிலிருந்து சுருக்கப்பட்ட ஒரு காகிதத்தை எடுத்தாள். அது மிகவும் பழையதாக மடித்து மடித்து அழிந்தப்பட்டிருந்தது. அவள் நடுங்கும் கைகளுடன் அதை விரித்தாள். ஹரிஷ் அதை படித்துப் பார்க்க அவனது இதயம் சில வினாடிகள் நின்றது. அதில், என்னை காப்பாற்ற ஒரே வழி ஒரு வீரன்தான். அவன் போட்டியின் களத்தில் இறங்கியுள்ளான். அந்த போட்டி முடியும் போது நான் பரிசு பெறுவேன். நான் அழிந்து போகாமல் என்னை காப்பாற்ற அந்த வெற்றி பெறும் வீரனால் மட்டுமே முடியும் என்று எழுதியிருந்தது. அப்போது மோனிஷா கவலை தோய்ந்த குரலுடன் ஹரிஷிடம், இந்த போட்டியில நீங்க கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே தைரியமா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. அந்த வீரன்கிறது நீங்க தான்ங்கிறது புரிஞ்சிச்சு. மோனிஷாவின் வார்த்தைகள் ஹரீஷுக்கு தெளிவான ஒரு பாதையை அமைத்தது. அவன் தனது கைபேசியில் வந்த மிரட்டல் செய்தியையும் மோனிஷா சொன்ன உண்மைகளையும் ஒரு சேர இணைத்தான். இப்போது அவனுக்கு எல்லாம் தெளிவாக புரிந்தது. இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அந்த குறுஞ்செய்தி என்ன கொல்லும்னு சொல்லல, என்னோட ரகசியத்தை வெளியே கொண்டு வரும்னு தான் சொல்லுச்சு. அதுக்கு பயந்து நான் இந்த போட்டியிலிருந்து விலகிடுவேன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த விளையாட்டுல தோற்றால் கேசவன் கொல்லப்படுவார். என்னுடைய வாழ்க்கையை விட, என் நண்பர்கள் மற்றும் என் குடும்பத்தினரின் வாழ்க்கையை விட ஒரு உயிரை காப்பாற்றுவதுதான் இப்ப முக்கியம். ஹரீஷ் தன்னுடைய கண்களை மூடினான். சில வினாடிகளுக்குப் பிறகு அவன் கண்களை திறந்தபோது அவனது பார்வை ஒரு புதிய நம்பிக்கையையும் உறுதியையும் கொண்டிருந்தது. அவன் பயம் முழுவதும் மறைந்து ஒரு மாபெரும் வீரனின் பலம் அவன் கண்களில் மின்னியது. அவன் தோளை தட்டிய பூஜா மற்றும் மோனிஷா இருவரும் அவனை பார்த்து பெருமையடைந்தனர். ஹரீஷ் பூஜா மற்றும் மோனிஷா இடம், நான் இந்த போட்டியில நிச்சயம் ஜெயிப்பேன். என் வெற்றியின் மூலமா கேசவனை காப்பாத்துவேன். அந்த சதிக்காரனை அவன் வச்ச அதே பொறியில சிக்க வைப்பேன். இந்த போட்டியில கலந்துக்க போறது ஒரு தலைவன் பதவிக்காக இல்ல, இது என் நண்பர்களை, என்னுடைய குடும்பத்தை மற்றும் ஒரு உயிரை காப்பாத்தத்தான். ஹரீஷின் வார்த்தைகள் அவனுடைய நோக்கத்தை மாற்றின. இப்போது அவன் ஒரு சாதாரண போட்டியாளராக இருந்து ஒரு பாதுகாவலனாக மாறிவிட்டான். அவன் போட்டியின் மேடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அந்த மேடையில் அவனுக்கு காத்திருக்கும் அடுத்த சவால் என்னவாகியிருக்கும்?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.